அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அதில் மிக முக்கியமானது என்றால் நம்மளுடைய பிறந்த நேரம் என்பது மிக மிக முக்கியமானது. அதனால்தான் நாம் எப்பொழுதும் கிரகங்கள் இயக்குகின்றன, மனிதன் இயங்குகிறான் என்று தொடங்குகிறோம். அதேபோல் எண்களின் பங்கு என்பது இந்த உலகத்தில் வான்வெளியில் மிக அதிகமாக உள்ளது. அதனால் வெற்றியாளர்கள் வெற்றி தரும் எண்களுடன் பயணிக்கின்றனர் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையானது 4 சுவர்களுக்குள் உள்ளது. அதாவது எப்பொழுது காற்றை ஒளியை 4 பக்கங்களுக்குள் அடைக்கின்றோமோ அப்பொழுது வாஸ்துவானது பிறக்கிறது. அப்போ வாஸ்து என்பது கட்டம், கட்டிடம் என்பது. கட்டம் என்பது நம்மளுடைய ஜாதக கட்டத்தையும், கட்டிடம் என்பது நாம் வாழ்கின்ற கட்டிடத்தை குறிக்கின்றது, இடத்தை குறிக்கின்றது. அதனால் கட்டம் தன் கடமையை செய்யும், கட்டிடமும் தன் கடமையை செய்யும் என 3 விதங்களாக ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து ஆகிய மூன்றிற்கும் கிரகங்கள் இயக்குகின்றன, மனிதன் இயங்குகிறான், வெற்றியாளர்கள் வெற்றி தரும் எண்களுடன் பயணிக்கின்றனர், கட்டம் தன் கடமையை செய்யும், கட்டிடமும் தன் கடமையை செய்யும் என கூறி ஒவ்வொரு முறையும் நாம் நமது உரையை தொடங்குகின்றோம். இதுதான் அதன் தாற்பயம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கின்றன. நாம் ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மூன்றுமே மனிதனின் வாழ்வில் மிக முக்கியமானது என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து செயல்படுகின்றோம். ஏதேனும் ஒரு விஷயத்தில் குறை ஏற்பட்டாலும் அது ஒரு மனிதனின் வெற்றியை தடுக்கின்றது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று கூறுவார்கள். அதுபோல கட்டத்தில் நாம் அனுபவிக்கின்ற யோகம் இருந்தால் என்று சூரிய சொல்வார்கள், கதவை மூடிக்கொண்டு படுத்திருந்தால் கூட வாய்ப்பு என்பது வந்து தட்டும். நம்முடைய நேரம் நன்றாக இருந்தால் நாம் கதவை திறக்கின்றோம், இல்லை என்றால் கதவை நாம் திறப்பது இல்லை. ஒன்று. அடுத்ததாக மிக முக்கியமானது என பார்த்தால் எண் கணிதம். எண் கணிதம் என்பது வெறும் ரூபாய் நோட்டுக்கு எண்ணுவது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களுக்கும் எண்களின் பங்கு என்பது மிக மிக இன்றியமையாதது.
வாழ்கின்ற வீட்டிற்கு எண்கள், வாகனத்திற்கு எண்கள், கைபேசி எண்கள், இதுபோல அனைத்து விஷயங்களும் எண்களுடன் தொடர்புடையவையாக உள்ளன. எனவே எண்களின் தொடர்பு ஆனது மிக மிக இன்றியமையாத ஒன்று என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட எண்கள் உள்ளன, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று அனைவருக்கும் பொதுவான எண்கள் என்றும் உள்ளன, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வாஸ்து என பார்த்தால் பொதுவாக மக்களின் கருத்து, எனக்கு எது ராசியான பக்கம், கிழக்கு பக்கமா, வடக்கு பக்கமா, தெற்கு பக்கமா, மேற்கு பக்கமா என்று வீட்டின் வாசப்படி எந்த பக்கம் அமைப்பது, மனையை எப்படி வாங்குவது என்று கூறுங்கள் என்று கட்டத்தை, ஜாதக கட்டத்தை வைத்து சொல்ல சொல்வார்கள். ஆனால் அப்படி மேம்போக்காக சொல்லுவது அவ்வளவு சால சிறந்தது அல்ல. நீங்கள் ஒரு கிழக்கு மனையை தேர்ந்தெடுக்கிறீர்கள், ஆனால் அந்த கிழக்கு மனைக்கு வடக்கில் ஒரு உயரமான கட்டிடமோ அல்லது மரங்கள் அதிகமாக இருந்தாலோ மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அதை நாம் மிக தெளிவாக சொல்கிறோம். இடத்தை பார்க்காமல் வெறும் பேப்பரில் இந்த இடத்தை பாருங்க அப்படின்னு ஒரு கோடவர் 4 கட்டத்தை போட்டு இந்த வீடு எப்படி இருக்கு சொல்லுங்க என்பது சரியானது அல்ல. ஒரு வீடு என்பது 4 பேர் இருக்கிறார்கள் என்றால் 4 ஜாதக கட்டங்களையும் உள்ளடக்கியது ஒரு வீடு. அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு வீடு மிக பெரிய பங்கினை மனிதனின் வாழ்வில் செய்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே அனைவரும் ஜோதிடத்தை பார்க்க வேண்டும், பார்த்து தான் வாழ வேண்டும் என்று அல்ல. ஜோதிடத்தை பார்க்காமலும் வாழலாம். ஆனால் ஜோதிடத்தை பார்க்க தொடங்கிய பிறகு முறையாக பார்க்க வேண்டும், சரியாக பார்க்க வேண்டும், சற்று புரிந்து கொண்டு பார்க்க வேண்டும். மேலோட்டமாக பரிகாரங்கள் செய்வதால் பலன்கள் மாறிவிடும் என்றோ அல்லது நம்மளுடைய முயற்சியை மேற்கொண்டு வெற்றி பெறலாம் என்பதில் எந்த பிரயோஜனமும் அல்ல. சரியான முறையில் ஜோதிடத்தை நன்கு அறிந்தவர்களிடம் நீண்ட நாள் ஜோதிடத்தை நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 25 ஆண்டுகள் ஆகுது, 22 ஆண்டுகள் முழுதாக முடித்து பயணித்து கொண்டிருக்கிறோம். பல வெற்றிகள், சில தோல்விகள் இருந்தாலும் ஜாதகம் என்பது என்ன, ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் எப்பொழுது நடக்கிறது, எண் கணிதம் எவ்வாறு உதவுகிறது, வாஸ்து எவ்வாறு உதவுகின்றது என்று அனைத்தையும் ஒவ்வொரு கிளைண்டினுடைய வாழ்க்கையில் பார்த்து மிக மிக முக்கியமான விஷயங்கள், மாற்றப்பட வேண்டிய விஷயங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நீங்கள் பல யூடியூப் சேனல் இருக்குது, பல பேர் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் எந்த விஷயமும் தவறானது அல்ல.
அவரவர்கள் அவரவர்களுடைய பார்வையில் அவர்களுடைய அனுபவத்தில் தெரிந்து கொண்ட விஷயங்கள் அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்ப டாக்டர், ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போனால் ஒரு சாதாரண நோய், மாதம் ஆனால் காய்ச்சல் வருது, ஏதோ ஒரு பிரச்சனைனா உடனே அவர்கிட்ட போனால் அவர் ஒரு மருந்து எழுதி கொடுப்பார், உடனே சரியாயிரும். அது குழந்தைங்களுக்கெல்லாம் மிக முக்கியமாக அது பழக்கத்தில் இருக்கும். அவர்கிட்ட போனால் தான் சரியாகும்ன்ட்டு மாதம் ஆனால் ஒரு வியாதி வரும், மாதம் ஆனால் போய் அந்த குழந்தைய அங்கே காட்ட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ஒரு மருத்துவர் எப்படி குடும்பத்திற்கு இருக்காரோ அதுபோல் ஒரு ஜோதிடரையும் உங்கள் அனைவரது கட்டத்தையும் வீட்டில் நான் எப்போ வாங்கினாலும் எல்லாரோட கட்டத்தையும் கொடுங்க. உங்களுக்கு பார்க்குறோம், அதுக்கு அடுத்தது எல்லாத்தையும் ஃபேமிலியாக பார்த்துட்டு யாருக்கு எப்போ திசை மாறுது, எந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாத்துக்கும் ஓடுதுன்ற சூழ்நிலையை புரிஞ்சிக்கிட்டு பலன்கள் சொல்லணும். முக்கியமாக ஒருத்தருக்கு தப்பான வாஸ்து உள்ள வீட்டில் இருக்காங்க, ஆனால் அதில் ஒரு பையனுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அந்த பையன் ஹாஸ்டலில் இருக்கான், இல்லைன்னா வெளியூரில் வேலையில் இருக்கான். அதே அந்த அப்பாவுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அவர் வேலை விஷயமா வெளிநாட்டிலேயோ இல்லை வெளியூர்லேயோ இருக்கார். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் நல்லா இல்லாத பொழுது அந்த வீடே அவரை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுகிறது. அதே நேரம் சரியில்லாத போது வேலை இருந்தவர் வேலை இல்லாமல் அந்த வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொள்கிறார். நீங்கள் அதை கவனிக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு அந்த வீட்டில் நடந்த சம்பவங்களை குறித்து வைக்க வேண்டும். இந்த விஷயங்களை செஞ்சீங்கன்னா தான் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இதில் நம்மளே வீடை மாற்றிக்கிட்டே இருக்க முடியாதுன்னா நம்மளுடைய நண்பர்கள் யாராவது வீடு இருக்குன்னா அவங்க வீட்டை போய் பார்த்து கிழக்கு பக்கத்தில் ஜன்னல் இருக்கா, வடக்கு பக்கத்தில் இருக்கா, எப்படி இருக்குது, இவருடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குங்கிறத பார்க்கணும். ஒருத்தருடைய உயரத்திற்கு செல்கிறார் என்றாலும் உயரத்திலிருந்து வீழ்கிறார் என்றாலும் வாஸ்துவின் வலிமையானது மிக மிக இன்றியமையாதது என்பதை உணருங்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வாகன எண்கள் அப்படின்னு வரும் பொழுது வாகன எண்கள் நாம் எப்போதும் தெளிவாக சொல்கிறோம், 4 இலக்க எண்கள் மட்டும்தான். அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடக்கூடிய 4 நண்பர் மட்டும்தான் நமக்கு வேலை செய்யும். முழுசாக கூட்டணுமா சார், முழுசாக கூட்டணுமா சார்? முழுசாக கூட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் அதையும் கூட்டி அதோட எண்ணம் நல்ல எண்ணில் அதிர்ஷ்ட எண்ணில் வருவது போல் அமைச்சிக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் வெற்றியாளர்கள் வெற்றி தரும் எண்களுடன் பயணிக்கின்றனர் என்பதை நாம் கூறுவது, நாம் உணர்ந்தது, நாம் ஆராய்ந்தது என்னவென்றால் வெற்றியாளர்கள் அந்த 4 இலக்க வெற்றி எண்களில் மட்டுமே உள்ளனர்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நாம் பலரது ஜாதகங்களில் ஆய்வு செய்துள்ளோம். அதுதான் வெற்றியாக நிற்கிறது. எனவே அந்த 4 எண்களே போதுமானது. அதே மாதிரி ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது தசாநாதன், புத்திநாதன். 6, 8, 12 குடையவருடைய திசையாக அமையும் பொழுது நிச்சயம் நாம் மிகப்பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் நாம் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றோம், பின்னால் தள்ளப்படுகின்றோம், மேலே இருந்து கீழே விழ வைக்கப்படுகின்றோம். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு சில இடங்களில் அவர்களுடைய குணநலத்திற்கும் அவர்களுடைய கர்மாவிற்கும் 6, 8, 12 குடையவரோட திசை நடந்தாலும் அவர் ஒன்றா வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ இல்லை கணவனை பிரிந்தோ மனைவியை பிரிந்தோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரிவோ ஒரு நஷ்டமோ ஏதோ ஒன்றை ஏற்படுத்தி பிறகு அவர்களை உயர்த்துகிறது. அவ்வாறு உயர்பவர்கள் அந்த பிரிவினைக்கோ அந்த நஷ்டத்திற்கெல்லாம் கவலைப்படுறதில்ல, என்னோட வேலை ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஜாதகத்தை ஒரு consultation, astrologer is a consultant. அதே மாதிரி நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை மருத்துவம் போலவும் ஜோதிடரை மருத்துவரை போலவும் அணுகுங்கள்னு சொல்லுவோம். அதனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா உங்களோட நோயை சொல்லிவிட்டு உங்களுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கிக்கணும். அவர்கிட்ட, சார் நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க, நானும் எம்பிபிஎஸ்க்கு படிக்கட்டுமா, நானும் இந்த மாதிரிலாம் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதணுமா? இப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை எழுதும் பொழுது எண்களை பற்றி குறிக்கும் போது இப்படி தான் கூட்டிடலாமா, இப்படி தான் பண்ணிடலாமான்னு கிளைண்ட்டு ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. அப்போ தான் பார்க்குது டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவார், அது யாருக்குமே புரியாது. அந்த மாதிரி புரியாமல் இருக்கிறதுனால தான் அவர் இன்னும் டாக்டராக இருக்கார். இல்லைன்னா நம்ம ஆளுங்க எல்லாரும் அந்த விஷயத்தை எல்லாரும் மருத்துவர் ஆகிறதுக்கான வழியை பார்த்துருப்பாங்க போல். பொதுவாக மக்களுடைய மனோநிலை என்பது ஜோதிடத்தை இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இவ்வளவுதானான்னு சொல்கிறது கிடையாது. ஜோதிடத்தை தொட்ட யாருமே அவ்வளவு மிக சாதாரணமாக விட்டது கிடையாது. ஜோதிடமும் விட்டது கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய கடல். கடல்னா இந்த பெரிய கடல் அந்த பெரிய கடல் அல்ல. அந்த கடலில் அனைவரும் தினம் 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 அந்த பஞ்சாங்கத்தை பார்க்கும்போதோ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதோ ஏதோ ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். தினம் தினம் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். சார் அந்த மாதிரிலாம் நான் கற்றுக்கணும், அந்த மாதிரிலாம் இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உங்களுடைய பிறப்பு எதற்கு? இப்போ நான் வந்து ஜோதிடராக பலருக்கு குரு, என்னோட லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குரு, 10ஆம் இடத்தை பார்க்குறார் குரு, 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் ஒரு ஜோதிடத்தை தொழிலாக ஏற்றுக்கொண்டு ஜோதிடம் எனக்கு இயற்கையாக அமைந்தது.
அதை வந்து நான் வந்து தொழிலாக எடுத்துக்கிட்டு நான் விரும்பினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையும் அரசியலும் தான். அதுக்கப்புறம் சினிமா, நான்காவது தான் ஜோதிடம். ஆனால் எனக்கு சுக்கிரன் கொடுத்தது முதல்ல கொடுத்தது ஜோதிடம், பங்கு சந்தை, அதுக்கப்புறம் அரசியல் என்னோட நீண்ட நாள் பயணத்தில் இருந்துக்கிட்டே இருந்தது. சினிமாங்கிறது கேது திசையில் வந்தது, அதோட போயிடுச்சு. அதனால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை முதல்ல உணரணும். நாம் எதற்காக படைக்கப்பட்டோம். ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் நடிகர், நடிகராக அவர் வில்லனாக கதாபாத்திரம் எடுக்கிறாரு, ஹீரோவாக கதாபாத்திரம் எடுக்கிறாரு, பல ராகவேந்திரா நடிக்கிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சு பார்க்குறாரு. அவர் நடிப்பில் மட்டும் செய்து பார்க்கிறார். இயக்குனராக செய்து பார்த்தார், தோல்வி. அவர் மியூசிக் போட்டதில்லை எனக்கு தெரிஞ்சு. அவர் ப்ரொடியூஸ் பண்ணி பார்த்தார், சில படங்கள் வெற்றி, மிகப்பெரிய நஷ்டம்தான் அப்படின்றதுனால அவர் தயாரிப்பில் தொடர்ந்து இயங்கலை. அதே கமலஹாசன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய சகலகலா வல்லவன்னு சொல்கிற மாதிரி அவர் இயக்கவும் செஞ்சார், ப்ரொடியூஸும் பண்ணுறாரு, நடிக்கவும் செஞ்சார். இசை அவ்வளோ பெருசாக பண்ணலன்னு நினைக்கிறேன். மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் அவர் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். இதில் நம்ம என்ன ரோல் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நான் ஒரு குடும்பஸ்தன், நான் ஒரு வேலைக்கு தான் போகிறவனா இருக்கேன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு மட்டுமான விஷயங்கள் இருந்தால் போதும். அதை விட்டுட்டு நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அந்த வேலைகளை பண்ணணும், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைக்காம உங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தால், நீங்கள் பலரது பயண வாழ்க்கையை படிச்சிங்கன்னா தெரியும். NT Ramarao அவர்கள் கூட ஒரு காலத்தில் ஒரு வாத்தியாராக, ஒரு LIC ஏஜெண்ட்டாக கூட இருந்திருக்கார். சாதாரண இதில் இருந்திருக்காரு. பல தலைவர்கள் வாத்தியாராக இருந்திருக்காங்க, வக்கீலாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. ஏகப்பட்ட வாழ்க்கைகள் மாறும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி என்னவோ அதை செய்யணும். நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டீர்களோ அதற்கான பணி, அதற்கான சூழ்நிலை வரும்பொழுது நிச்சயம் மாறி அது உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும். எல்லாரும் ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாரும் வெளிநாட்டில் போய் வாழ்கிறது கிடையாது. வெளிநாட்டுக்கு போகணும் போகணும்னு நினச்ச பல பேர் போக முடியாமல் பல லட்சங்களை தொலைச்சிருக்காங்க, ஏமாந்துருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வெளிநாட்டில் வாழ்கின்ற யோகம் அப்படிங்கிறது யோகம் மட்டும் இல்லை, அது ஒரு தண்டனை, சாபம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சொந்தங்கள் எந்த பந்தங்கள் இருக்காது. வேலை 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 அப்படின்னு ஓடிக்கிட்டு அந்த பணம் மட்டும் வரும். அதற்கான நம்மளை சுற்றி இருக்கிற டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சரில் இருந்து வெளியில் இருக்க டெம்பரேச்சர்லேருந்து அனைத்தும் மாறி இருக்கும். நாம் தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடிய பேசக்கூடிய நபர்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. நான் இன்றைக்கி 100 பேரை சுற்றி இருக்கிற தமிழ் ஆளாக பார்க்குறேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய 90 பேர் வேறு நிறத்தவர்கள், வேறு இனத்தவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு கட்டத்தில் நடைபெறும் பொழுது அது மிகப்பெரிய பணத்தை, செல்வத்தை, பொருளாதாரத்தை மாற்றுது. அதனால் ஜாதகம் என்பது ஏதோ ஒரு சாதாரண விஷயமா அப்படியே விளையாட்டாக விட்டுடாமல் நிறைய ஆய்வுகள் இருக்கணும். அதே மாதிரி திருமண பொருத்தத்துக்கு போனோம் அப்படின்னா சும்மா அந்த 10 பொருத்தம், அதை வந்து காலங்காலமாக அந்த 10 பொருத்தத்தையே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பத்தவே பத்தாது. நாம் அதில் சொல்லும் பொழுது, திருமணத்திற்கு என கூறும் பொழுது, இளம் வயதில் அதிகாலையில் எழுந்தவனும் இளம் வயதில் மணந்தவனும் எக்காலத்திலும் வருந்துவது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். கல்யாணத்தை குறைஞ்சது ஒரு பையனாக இருக்கும் பொழுது ஒரு 27லேருந்து 25 வயசில் ஆரம்பித்து 27 29க்குள்ளார கல்யாணத்தை முடிச்சிடணும். அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருக்கா, குறைந்தது 22 வயதில் ஆரம்பித்து 25 வயதிற்குள்ளே திருமணத்தை முடிக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் அனைத்து பெற்றோர்களும் பார்க்கணும். நீ சம்பாதிக்கிறது ரெண்டாவது முக்கியம் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்த்தவில்லை என்றால் இந்த சமுதாயம், ஒவ்வொருத்தருடைய சமுதாயமும் பொருளாதாரத்தால் உயரலாம், ஆனால் இனத்தால் அழிந்துவிடும் என்பதை உணர்ந்து அனைவரும் இந்த யூடியூப் சேனல் மூலிமா, இந்த என்னோட வீடியோஸ் மூலிமா பல ஜோதிட கருத்துக்களை தொடர்ந்து சொல்லணும். ஒரு சில விழிப்புணர்வு, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம்னா சாதாரண விஷயங்கள் அல்ல, வாழ்க்கையில் எப்படி வேலை செய்யுதுங்கிறத தொடர்ந்து கூறுவோம். அனைவரும் தொடர்ந்து பின்பற்றி எங்களுக்கு முழு ஆதரவை தாருங்கள். நிறைய விஷயங்கள், ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள், எண்கணிதம் சம்பந்தமான விஷயங்கள், வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் ஒவ்வொன்றாக பகிர்கிறேன். எல்லாத்தையும் ஒரு விழிப்புணர்வாக, ஒரு சொல்லப்போனால் என்டர்டெயின்மெண்ட்டாக கூட எடுத்துக்கிட்டு பாருங்கள். ஆனால் ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக எடுத்துக்கிட்டு பாருங்கள். அனைவரும் பின்பற்றுங்கள். அதை பின்பற்றி வெற்றி பெறுவதற்கான வழிகளை வகுத்து கொள்ளுங்கள். ஒரு நாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஜோதிடம் என்பது ஒரு ஒளி. அது வந்து நம்ம கட்டத்தில் எப்போது வெளியில் வருவோம், எப்படி ஜெயிக்க போகிறோம் என்பதை காட்டுவதற்காக தான் அது இருக்குது. அதில் ஜோதிடம் தவறல்ல, ஜோதிடர்களும் எல்லாரும் தவறானவர்கள் அல்ல. நம்மளோட விதி சரியான நபர்களை நம்மளோட காட்டும் பொழுது அங்கேருந்து உங்களுடைய வெற்றி தொடர்கிறது. ஒரு இயக்குனர் இப்போ சிவகுமார் பையன் கார்த்தி இருக்காருன்னா, அவரை நந்தா படத்துக்கு முன்னாடி பல படங்கள் நடித்தார். அதில் அவருடைய வெற்றி வந்து அவ்வளோ பெருசாக இல்லை. பாலாவை என்னைக்கு பார்த்தாரோ அதற்கு பின்னாலே அவரோட வாழ்க்கை மாறுனுச்சு. விக்ரம், நடிகர் விக்ரம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷம் சினிமாவில் என்னென்னவோ வேலைகள் செய்து வெற்றி பெற முடியல. ஆனால் பாலாங்கிறவர் ஒரு சேதுன்னு ஒன்றை வச்சு அவரை செதுக்கி சியான் ஆக்கி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். அது சினிமாவுக்கு மட்டுமல்ல, ஒரு விளையாட்டுத் துறையில் இருக்கட்டும், ஒரு அரசியல் துறையில் இருக்கட்டும், ஈவன் ஒரு கம்பெனியில் நீங்கள் கரெக்டான பர்சனை போய் பார்த்து இவர் வந்து இந்த இடத்துக்கு லாய்க்கானவர், இவர் இந்த இடத்துல இருந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு நினைச்சால்தான் உங்களுடைய வெற்றியானது இருக்கிறது. நீங்கள் போய் அதை பொதுவாக சொல்லுவாங்க, a right man in a wrong place அப்படின்னு சொல்லிடுவாங்க அரசியலில். அது அந்த மாதிரி இல்லாமல் a right man in a right place அப்படி உட்காந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களோட வெற்றியானது மிகவும் உறுதியானது. எனவே அனைவரும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து இனிமேல் அடிக்கடி பேசலாம். நிறையா வீடியோஸில் உங்களோட தொடர்பு கொள்ள இருக்கிறேன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இது என்னோட முதல் சந்திப்பு உங்களோட. நாம் தொடர்ந்து இனிமேல் சந்திப்போம். அனைவரும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது, கிரகங்கள் இயக்குகின்றன, மனிதன் இயங்குகிறான். வெற்றியாளர்கள் வெற்றி தரும் எண்களுடன் பயணிக்கின்றனர். கட்டம் தன் கடமையை செய்யும், கட்டிடமும் தன் கடமையை செய்யும் என உணர்ந்து கொள்ளுங்கள். அதை அனைவரும் வாழ்க்கையில் உணருங்கள் என கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.